பாதுகாப்பு கொடுக்கறது நீங்க. உங்களுக்கு துப்பு இல்லைன்னு சொன்னா ராஜினாமா பண்ணிடு, பண்ணிடு. இல்ல போலீஸ் துறையை வேற யார்கிட்ட ஒப்படை, உன்னால மெயின்டைன் பண்ண முடியல அடுத்த ஆள்கிட்ட ஒப்படை. நான் முதலமைச்சர் பணியில இருக்கேன், என்னால போலீஸ் துறையை பார்க்க முடியல கூட வேற. உளவுத்துறை ஃபெயிலியர் இல்லை, பெர்ஃபெக்டா ஜோலியை முடிச்சாங்க. அவன் எப்படி தகவல் சொல்லாம முதலமைச்சருக்கு எவ்வளவு பணி நிமித்தம் இருக்கு, எவ்வளவு வேலை இருக்கு, இவ்வளவு குயிக்கா முதலமைச்சர் எப்படி கரூர் வர முடியும்? தகவல் முன்னாலே எல்லாமே ப்ரீ பிளான். இதை மாதிரி நான் பண்றேன், நீங்க ரெடியா இருங்க, கிளம்பிடலாம் சொல்லி தான் பண்ணுது. இதான் காட்டி கொடுத்துருச்சு எல்லாமே. மக்களுக்கு தொந்தரவு பண்றதுக்கு இந்த ஆட்சியில் சொல்லவோ வேணும்.
சார் இல்லை சார், அப்படின்னு நீங்கள் இல்லை சார்.
ஒரு மனசு இல்லை, ஒரு ஈவு இறக்கம். ஏய் நீ மோதுடா என் தலைவன்ட்ட மோது, 48 பேர் இப்போ செத்தேன், அவன் குடும்பத்துக்கு உங்களுக்கு என்னடா பகை? என்ன பகை சொல்லு? உன் பையன், உன் அக்கா, உன் தங்கச்சி உனக்கு உறவு இல்லை? ஏ உங்களுக்கு ஏன்டா இந்த வஞ்சன புத்தி, வக்கர புத்தி? ஆனா ஒண்ணு, நான் நியூமராலஜி பார்க்குறேன், ஜாதகம் பார்க்குறவன். ஒரு பாவம் செஞ்சாலே பல தண்டனை. செந்தில் பாலாஜி, உனக்கு நான் கொடுக்குற எச்சரிக்கிறேன், நான் பயப்படலாம் மாட்டேன், எவனுக்கும் நான் பயந்தது கிடையாது. அப்படி போனால் போயிட்டு போகிறேன். ஆனால் 48 உயிருக்கும் அந்த ஆத்மாவுக்கும் பதில் சொல்லணும். நீ அந்த ஆத்மா விடாது. நீ செஞ்ச தப்பு உன் பரம்பரையே இனிமேல் அழிக்கும், அது மாத்திரம் உறுதி. நீ செய்யற தப்பு உன் பையன், உன் பேரன், எல்லாம் நிம்மதியே கெடுக்கும், குடும்பத்தை உழைக்கும். அதை பத்தி ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு தவறு செய்தாலே அதுக்கு தண்டனை.